வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். இதுல நிறைய புது டிசைன் வந்திருக்கு. அதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். இப்ப நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த மல்மல் காட்டன் சாரில வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு டிசைன் வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் இன்னைக்கு சில சாரி புது டிசைன் புது கலர்ல வந்துட்டு இருக்கு. பழைய டிசைன்ல புது கலர் வந்துட்டு இருக்கு. ஒரே கலர்ல புது டிசைனும் வந்துட்டு இருக்கு. அதை நீங்க வீடியோவை ஒண்ணு கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா புது கலெக்ஷன் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்ப சாரி பத்தி பார்ப்போம். இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். 120 கவுண்ட்ல வரும். இந்த சாரியோட வெயிட் பாத்தீங்கன்னா 450 கிராம்ல இருந்து 475 கிராம் வரைக்கும் இருக்கும். இந்த சாரி வித் பிளவுஸ்ல வருது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர். அந்த பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டர் வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரி வந்து நார்மல் வாஷ் தான் பண்ணணும். நீங்க மிஷின் வாஷ் பண்ணனாலும் பண்ணலாம். ஆனா எப்பவுமே காட்டன் துணியை வந்து நம்ம மிஷின்ல போடாம கையில வாஷ் பண்றதுதான் அதுக்கு அதோட ஆயில் காலத்தை ரொம்ப நீட்டிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கையிலேயே துவைச்சு பாருங்க. அதே மாதிரி வெயில்ல காய போடாம, டைரக்டா சன்லைன்ல காய போடாம நீங்க நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கன்னாலும் இந்த சாரி ஃபேட் ஆகாம உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். இதுல நான் இப்ப சொன்ன புது டிசைன் ரெண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி ஒன்னொன்னா வந்துட்டு இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த சாரி யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு டெய்லி 24 ஹவர்ஸும் சாரி தான் ஒருத்தங்க கட்டிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான ஒரு சாரி இதுதான். ஏன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அந்த சாரி கட்டியிருக்க ஃபீலே இருக்காது, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால நம்மளோட வேர்வையே உறிஞ்சு வெளியே விடும். அதனால நமக்கு வந்து கசகசன்னு அந்த ஃபீலிங் இருக்காது. ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளா ஃபீலை கொடுக்கும். இது வந்து வேலைக்கு போற டீச்சர்ஸ், அதுக்கு மாதிரி வேலை ஒரு ஆபீஸ்ல போய் உட்கார்ந்து வேலை பாக்குறாங்க அப்படின்னா தாராளமா கட்டிக்கலாம். இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஏன்னா இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 550 ரூபா பிளஸ் ஷிப்பிங்ல தான் உங்களுக்கு கிடைக்குது. ரேட்டும் கம்மியா இருக்கும். இதுல நிறைய டிசைன் நிறைய கலர் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க நிறைய சாரி வாங்கி வச்சுட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொன்றும் புதுசு புதுசா கட்டிட்டு போக முடியும். அதுக்கு இந்த சாரி ஒரு கரெக்டான சாரியா இருக்கும். மோஸ்ட்லி இது ஒர்க்கிங் உமனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு விதவிதமா கட்டிட்டு போறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். அதே மாதிரி வீட்டுல இருக்க வயசான பெரியவங்களுக்கும் கண்டிப்பா இது பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா ஃபீல் கொடுக்குற துணி தான் அவங்க தேடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சாரி தான் இது. உங்க வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தாங்க, இந்த வீடியோ பாக்குறதுல யாருக்கா வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு வாட்டி இந்த சாரி, ஒரே ஒரு சாரி நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்க அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளா ஃபீல் இருக்கும். இன்னொன்னு வாஷ் பண்றது அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த சாரில இந்த சாரி டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு, உங்களுக்கு கலர் போகுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பா கலர் போகாது. ஏன்னா இந்த சாரியோட ஸ்பெஷலே அதுதான். இதுல கொடுத்திருக்க பிரிண்ட்டுக்கு பேரு பக்ரு பிரிண்ட். இது ராஜஸ்தான்ல பக்ருங்கிற ஒரு இடத்துல பண்றது. இது ஹேண்ட் பிரிண்ட் தான், இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. இது ஹேண்ட்ல அவங்க வந்து டை வச்சு பண்றது. அந்த டை எங்க இருந்து எடுக்கிறாங்கன்னா நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து எடுக்கிறதுனால அது நேச்சுரல் கலராவே அமையுதுங்கிறதுனால இது ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆகாது. ஒன்ஸ் துணியில ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அது வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இது கலர் போகாது. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். இன்னொன்னு, இந்த சாரீல வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து ஸ்டார்ச் போட்டு தான் கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த இதுல வந்து ஸ்டார்ச் போட மாட்டாங்க. ஸ்டார்ச் இல்லாம தான் உங்களுக்கு சாரீ வரும். சாரீ நீங்க எடுக்கும் போதே அப்படியே ஸ்மூத்தா இருக்கும். அந்த மாதிரி தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி உங்களோட கமெண்ட்டும் லைக் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். உங்களோட வரைக்கும் நீங்க கொடுக்க சப்போர்ட்டுக்கும் இனிமேல் கொடுக்க போற சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு சாரீ பத்தின டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்னென்ன சாரீ போடுறோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோட ரேட்டு, அதோட என்ன மெட்டீரியல், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க நம்மகிட்டயோ இல்ல வெளியிலயோ நீங்க வந்து தாராளமா சாரீ வாங்கிக்கலாம். கம்பேர் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கும் போது எங்க விலை கம்மியா கிடைக்குதோ அங்க நீங்க தாராளமா வாங்கிக்க முடியும். இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இதுல பிங்க் நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த கலர்லாம் வந்து இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னுமே வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு புது புது டிசைன், புது புது கலர் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த சாரீல வந்து ஒரு ஸ்டாப்பிங்கே கிடையாது. அது அப்படியே போயிட்டு இருக்கும். ப்ரொடக்ஷனும் ஸ்டாப் ஆகாது. அதுல வர கிரியேஷன், அந்த கிரியேட்டிவிட்டி பண்றவங்களுக்கு மைண்டும் ஸ்டாப் ஆகாது. அதனால உங்களுக்கு புது புது டிசைன் எப்பவுமே கிடைச்சிட்டு இருக்கும். நீங்க புதுசு புதுசா வாங்கி அனுபவிக்க முடியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.